சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. எல்லா ஐயப்பா பக்தர்கள்ட்டையும் நான் ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக அப்டேட் கொடுக்குறனால நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய வீடியோவை நான் தொடர்றேன் சாமி. சாமி, இதில் வீடியோ ஓடுறது பெரிய பாதை வீடியோ இருக்குது. பெரிய பாதையை பற்றி வீடியோ கிடையாது இது. நான் வீடியோ மட்டும் அதை வச்சுட்டு உங்களுக்கு நான் ஆடியோ வேறு கொடுக்குறேன் சாமி. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சபரிமலையோட மண்டல பூஜையோட கட்டுப்பாடுகள், அங்கே என்னென்ன இருக்குது, வசதிகளை பற்றி நான் பேச போகிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கான தகவல் தெரியும். நான் முழுக்க முழுக்க எல்லா தகவலையும் கொடுக்க பார்க்குறேன். அந்த தகவலில் உங்களுக்கு நீங்கள் வந்து பூர்த்தி அடையலை, உங்களுடைய உங்களுடைய உங்களுக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான சேவையை வழங்குறேன். சுவாமி சரணம். வீடியோ தொடர்றேன் சாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மண்டல பூஜை பார்த்திங்கன்னா சபரிமலை சன்னிதானம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நட திறக்கிறாங்க. இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நட வந்து இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மேல்சாந்தி வந்து ஒரு வருட பணியை வந்து முடிச்சுட்டு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயங்காலம் பின்படி இறங்கி ஒரு வருஷமான சேவையை முடிக்கிறார். அன்னைக்கு புதிய மேல்சாந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான சபரிமலை மற்றும் மாளிகைப்புறத்தோட மேல்சாந்தி வந்து அன்னைக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. அவங்க ஒரு வருட காலம் சபரிமலையில் சன்னிதானத்தில் தங்கி தன்னுடைய ஆன்மீக சேவையை வந்து புரிவாங்க. அவங்களுக்கு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரெண்டு பேருக்குமே சபரிமலை மேல்சாந்தி, மாளிகைப்புறம் மேல்சாந்திக்கு நம்முடைய சபரிமலை தந்திரி மகேஷ் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா தாந்திரிக முறைகளை சொல்லிக் கொடுத்து ஒரு வருட காலத்துக்கு பூஜை முறைகள் எல்லாம் சொல்லிக் கொடுத்துருவாங்க. அன்றைக்கி அவங்களுடைய பணியை வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமையிலேருந்து ஒரு வருட காலத்துக்கு தொடருவாங்க. நம்ம இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறாந்தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடை திறக்கிறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடை சாயங்காலம் திறப்பாங்க. நிறையா பக்தர்கள் வந்து காலையிலே கிளம்பி வந்துடுறீங்க. நடை எப்பயுமே திறக்கிற முதல் நாள் எப்பயும் சாயங்காலம் தான் இருக்கும். மாத பூஜைக்கு முதல்ல அஞ்சு மணிக்கு திறந்துட்டு இருந்தாங்க. இப்போ நாலு மணிக்கெலாம் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சபரிமலை நட திறக்கக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலு இல்லை அஞ்சு இல்லை மூணு எந்த நேரம்னாலும் திறப்பாங்க. அந்த கூட்டத்தை பொறுத்து இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் நாலு மணினே வச்சுக்கோங்களேன். நீங்கள் அன்றைக்கி பதினாறாந்தேதி நீங்கள் தரிசனம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தவக்கோல தரிசனம் தான். அன்றைக்கி ஐயனுக்கு எந்த ஒரு அபிஷேகமும் எதுவுமே இருக்காது. நைட்டு பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு அதுதாங்க. திருப்பி பார்த்திங்கன்னா மறுநாள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நம்ம மண்டல பூஜை இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கு ஐயனுக்கு எல்லா விதமான அபிஷேகங்கள், நெய் அபிஷேகம், கலபாபிஷேகம், உஷ பூஜை, புஷ்பாபிஷேகம், அஷ்டாபிஷேகம், படி படி பூஜை மட்டும் தெரியாதுங்க. கூட்டத்தை பொறுத்து சில ம மண்டல காலங்களில் படி பூஜை நடத்துனாங்க. சில இப்போ ரீசெண்டாக ரெண்டு வருஷமாக நடத்தலை. கூட்டம் இருந்தால் படி பூஜை இருக்காது. அதை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை படி பூஜைக்கு மட்டும். மித்த எல்லா விதமான சோறுன்னு எல்லா விதமான பூஜைகளும் உங்களுக்கு வந்து மண்டல காலங்களில் இருக்குதுங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டிக்கெட்டை பற்றி நம்ம வந்து பேசலாம். திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு தெளிவாக சொல்லிட்டாங்க, ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணி தான் நான் அலோவ் பண்ண போகிறேன்னு. ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பக்தர்கள் அலோவ் பண்ணுறாங்க. மண்டல காலம் மகர விளக்கும் அவங்களுக்கு மகர விளக்குக்கு நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். ஸ்பாட் புக்கிங் மூலம் இருபதாயிரம் பக்தர்கள் அலோவ் பண்ணுறாங்க. எந்தெந்த இடத்துல ஸ்பாட் புக்கிங் வச்சுருக்காங்க அப்படின்னா பம்பா, எருமேலி, சத்திரம், நிலக்கல் இந்த நாலு இடத்துல ஸ்பாட் புக்கிங் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி தெரியும். சபரிமலையில் அனைத்து வயதான ஆண்களுக்கும் அனுமதி உண்டு. பெண்கள் பார்த்திங்கன்னா பத்து வயதுக்குள்ளே வரலாம், ஐம்பது வயசுக்கு மேலே வரலாம். பத்து வயதுலேருந்து ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட பெண்கள் வர்றதுக்கு அனுமதி இல்லை. உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன ப்ரூஃப் வேணும், நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ண போனாலும் சரி, ஆஃப்லைனில் புக் பண்ண போனாலும், ஆஃப்லைன் மீன் ஸ்பாட் புக்கிங், அதை ரியல் டைம் புக்கிங்னு சொல்கிறாங்க போன வருஷம். அதை இந்த மாதிரி நான் ஆஃப்லைனில் டிக்கெட் புக் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி. நீங்கள் வெளிநாடு வாழ் இந்தியராக இருந்தால் இல்லை வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வந்து கண்டிப்பாக வேணுங்க. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான டிக்கெட்டுமே வந்து தேவையில்லை. இன்னொரு விஷயம் நல்லா பார்த்துக்கோங்க, யாராவது ஒருத்தவங்க தனியாக ஒரு டீமில் பதினெட்டு வயசு இல்லை பதினேழு வயசு பதினாறு வயசு இருந்தீங்கன்னா உங்களால் ஆன்லைனில் தனியாக டிக்கெட் புக் பண்ண முடியாது. ஒரு பெரியவங்களை சேர்த்து தான் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களை தான், அதாவது அடல்ட் உங்கள் கூட இருக்கணும், அப்படி தான் புக் பண்ண முடியும். மைனருக்கு டிக்கெட் புக் பண்ண முடியாது. ஆனால் ஸ்பாட் புக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைனருக்கு டிக்கெட் வந்து புக் பண்ண முடியும். ப்ரூஃப் வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேங்க. ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு. நீங்கள் ஸ்கூல் குழந்தைகள் இல்லை காலேஜ் குழந்தைகளாக இருந்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் ஐடி கார்டு இல்லை காலேஜ் ஐடி கார்டு வந்து உங்களை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. என்ஆர்ஐனா உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் தாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அக்காமடேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அது ஒரு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா என்னென்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்றது இருக்கும். நைட் பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் ஆகிடுது. பன்னெண்டு பத்து பன்னெண்டு இருபதுக்குலாம் டோட்டல் அக்காமடேஷனுமே முடிஞ்சிருது. அதை நீங்கள் ஆன்லைனில் தான் புக் பண்ணி ஆகணும். பூஜா புக்கிங்கும் ஆன்லைனில் தாங்க இருக்குது. ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து புக் பண்ணி ஆகணும். நீங்கள் ஆஃப்லைனில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அக்காமடேஷன், அது உங்கள் லக்கு தான். பூஜா புக்கிங் நீங்கள் கேட்டு பாருங்கள், அது வந்து உங்களுடைய லக்கு இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். நான் அது அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே நான் போக விரும்பலை. என்னென்ன இரு நடைமுறைகள் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு ட்ரெயின் உங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா, ஆந்திராலேருந்தும் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வருது. உங்களுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் செங்கன்னூர் தான் நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு செங்கன்னூர்லேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து special bus, A C and non A C buses வந்து அவைலபிளாக இருக்குது. பம்பாவுக்கு வந்து அவைலபிள் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவைலபிள் இருக்கும். பஸ்ஸு ஃபில்லாக ஃபில்லாக வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. இது வந்து மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களிலும் சரி, மாத பூஜையிலையும் சரி, செங்கன்னூர் பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் உங்களுக்கு பஸ் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போகக்கூடாது. ப ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனில் தான் பஸ் எடுப்பாங்க. அங்கே ஃபில்லாகி தான் பஸ் ஸ்டாண்டு வரும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்காது. நீங்கள் செங்கன்னூர் போகணுன்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதும் பஸ் ஸ்டாண்டுக்கு சாரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் பஸ் ஸ்டாண்டு போகாதீங்க. அங்கே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு பம்பாவுக்கு வந்து பஸ்ஸு கிடைக்குங்க. அங்கேருந்து எரிமேலிக்கு பஸ்ஸு கிடைக்கிறது சந்தேகங்க. நீங்கள் செங்கன்னூர்லேருந்து எரிமேலி போகணுன்னா நீங்கள் பத்தனந்தட்டா போய் பத்தனந்தட்டாவில் இருந்தாங்க மாறணும். உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் அறுபது நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் ஓப்பன் ஆயிரும் ரயிலில். நீங்கள் அதை நீங்கள் புக் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசி ரிட்டையரிங் ரூம் வந்து அங்கே இருக்குது. முன்னாடியே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் பிஎன்ஆர் நம்பரை வச்சு நீங்கள் வந்து அங்கே வந்து டார்மெண்ட்ரி இருக்குது, ரூம் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி வெயிட்டிங் ஹால் உங்களுக்கு இருக்குங்க. ஏசி வெயிட்டிங் ஹாலில் நீங்கள் பேமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் காமனாக இருக்கக்கூடிய ஜென்ட்ஸ் அண்டு ஃபீமேலுக்குரிய வெயிட்டிங் ஹால் தனித்தனியாக உங்களுக்கு இருக்குது. அது அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. அப்புறம் ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் pay and use the toilet இருக்குது, இதுவும் இருக்குதுங்க. அப்புறம் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஐயப்ப பக்தர்களுக்கு தங்குறதுக்கு தனியாக ஒரு ஹால் மாதிரி ஒன்று இருக்குது, கேட்டால் சொல்லுவாங்க. அது பார்க்கிங் பக்கத்தில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனில் ஐஆர்சிடிசி ரிட்டையரிங் ரூம் இருக்குது, ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்குது, நார்மலாக ஃப்ரீயாக இருக்கக்கூடிய வெயிட்டிங் ஹால் இருக்குது. ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் pay and use the toilet இருக்குது. ஐயப்ப பக்தர்களுக்குன்னு தனியாக ஒரு வெயிட்டிங் ஹால் வந்து அவங்க பார்க்கிங் பக்கத்தில் இருக்குது. இவ்வளோ ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு செங்கனூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்குதுங்க, சாரி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் புனலூர் கொட்டாரக்கரா. இதில் வந்து ட்ரெயின் ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் புனலூரில் புனலூருக்கு வந்திருந்தீங்கன்னா புனலூர்லேருந்து நீங்கள் வேனோ வேன் எடுத்து நீங்கள் க பம்பா வரலாம். அப்படி இல்லைனா பஸ்ஸு போட்டிருப்பாங்க. பஸ்ஸும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த டைமிங்க்கு தான் இருக்குது பஸ்ஸு. புனலூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்தந்தட்டா, பத்தந்தட்டா டு பம்பா நீங்கள் வந்துடலாம். கொட்டாரக்கரனாலும் சேம் தான். கொட்டாரக்கரா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் கொத்த கொட்டாரக்கரா பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா கொட்டாரக்கரா, கொட்டாரக்கராலேருந்து பத்தந்தட்டா, பத்தந்தட்டாலேருந்து நீங்கள் வந்து பம்பா வந்து சன்னிதானம் வந்துடலாங்க. உங்களுக்கு டிஎன்எஸ்சிடிசியும் ஸ்பெஷல் பஸ் வந்து சென்னையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Sleeper and semi sleeper bus இருக்காங்க. நீங்கள் டிஎன்எஸ்இடிசி வெப்சைட்டில் செக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான அப்டேட்டை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நியர்பை அந்த பார்டர், அந்த தென்காசி, அந்த நாகர்கோயில், இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து பஸ்ஸஸ் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. போன வருஷம் ஆப்ரேட் பண்ணாங்க, இந்த வருஷம் இன்னும் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கல, நம்புவோம். போன வருஷம் டிஎன்எஸ்இடிசி பஸ்ஸும் ஆப்ரேட் பண்ணாங்க தென்காசியிலேருந்து. கேஎஸ்ஆர்டிசி கேரளா கவர்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து ஆப்ரேட் பண்ணாங்க. இந்த வருஷமும் அவங்க ஆப்ரேட் பண்ணுவாங்கன்றதை நம்ம நம்புவோம். உங்களுக்கு நான் பஸ்ஸில் தான் வந்திருக்கேன், வேனில் தான் வந்திருக்கேன் அப்படின்னா அந்த பஸ்ஸு இல்லை வேனை வந்து உங்களுக்கு பம்பா அலோவ் பண்ண மாட்டாங்க. சம்டைம்ஸ் உங்கள் வேனை கூட ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கிங் வந்து திருப்பி நிலக்கல்ல தான் போடணும். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிலக்கல்ல தாங்க உங்களுக்கு பார்க் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் Nilakkal to Pamba A C bus இருக்குது, நான் ஏசி பஸ் இருக்குது. அது ஆன்லைன்லேயும் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஆன்லைனில் புக் பண்ண முடியாது, ஒரு பஸ்ஸாக தான் புக் பண்ண முடியும். நாற்பது பேர் இல்லை நாற்பது பேருக்கு மேலே இருந்தீங்கன்னா அந்த கேஎஸ்ஆர்டிசி வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா பம்பா பாஸ்ன்னு இருக்கும், பம்பா நிலக்கல் பாஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நாற்பது பேருக்கான அமௌண்ட்டை நீங்கள் புக் பண்ணிவிட்டு எந்த தேதின்றதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த பாஸ் வந்து பம்பா டு நிலக்கல் எடுத்துக்கலாம், நிலக்கல் டு பம்பாவும் எடுத்துக்கலாம். ஆனால் நாற்பது பேருக்கான சார்ஜ் இல்லை அதுக்கு மேலே உள்ள எவ்வளோ பேரோ அதுக்கான சார்ஜ் தாங்க உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு நிலக்கல்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, ஏடிஎம் ஃபெசிலிட்டி இருக்குது, ஹோட்டல் ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இருக்குங்க. அப்புறம் விரி சபரிமலை சன்னிதானத்தில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சபரிமலையில் மஞ்சள் மாதா கோயிலுக்கு பேக் சைடு அன்னதான மண்டபத்தில் இருக்குங்க. ப்ரைவேட் விரி வந்து நிறையா அந்த ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா புல்மேடு போகிறப்ப அந்த பாண்டித்தாவளத்துக்கு கீழே ஒரு ஒரு நாலஞ்சு ஹோட்டல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே உங்களுக்கு ப்ரைவேட் விரி வந்து நிறையா இருக்குது. பே அண்ட் யூஸ் the டாய்லெட்டும் இருக்குது, ஃப்ரீ டாய்லெட் இருக்குது சன்னிதானத்தில். சன்னிதானத்தில் உங்களுக்கு ஏடிஎம் ஃபெசிலிட்டி, சார்ஜிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. ஆனால் எல்லாருமே ஒரே இடத்துல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் ஒரே இடத்துல இருக்கனால உங்களுக்கு டவர் இருக்கும், ஃபோன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். நான் நெட்வொர்க் இஷ்யூ வந்து நிறையா இருக்கும் சன்னிதானத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிபேலாம் இருக்குது சன்னிதானத்தில். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கேஷாக எடுத்துகிட்டு போக பாருங்கள். ஏதாவது நம்ம பேமெண்ட் பண்ணும்போது ஏதாவது இஷ்யூஸ் வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கேஷ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் வந்து பாருங்கள். அடுத்து நம்ம வந்து ஒரு ஒரு பாதையாக பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நமக்கு எல்லாமே தெரியும், சின்ன பாதை பெ அப்படிம்பாங்க. அதில் வந்து ரெண்டு வழி இருக்குது. நீலிமலை அப்பாச்சி மேட்டு பாதை, இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த டிராக்டர் இறங்கக்கூடிய பாதை. மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில் பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பாச்சி மேடு வழியை தான் உங்களுக்கு ஏறுறதுக்கு அனுமதிப்பாங்க. இறங்குறதுக்கு அந்த டிராக்டர் பாதையில் தாங்க இறங்க அனுமதிப்பாங்க. இதே ஃபாலோ பண்ணுங்க. உங்களால் உடல்நிலை எதுவும் சரியில்லை அப்படின்னா நீங்கள் அந்த காவல்துறை அதிகாரியை போய் வித் ப்ரூஃபோடு போகணுங்க. சும்மா எல்லோரும் போனீங்கன்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய காரணம் ப்ரூஃபோடு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களை மட்டும் அந்த கழுத பாதையில் அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. கழுத பாதை இறங்குவதற்காக மட்டுமே. உங்களுக்கு டோலி ஃபெசிலிட்டி இருக்குங்க. டோலியில் வந்து உங்கள் வெயிட்டுக்கு தக்கன சார்ஜ் வாங்குவாங்க. அது அங்கேயே ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க, எழுதி ஒட்டியிருப்பாங்க. அதனால் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ரேட் இருக்கேன்னு நீங்கள் பயப்பட வேணாம். ஒரு ஆள் எண்பது கிலோ இருப்பாங்க, ஒரு ஆள் ஐம்பது கிலோ இருப்பாங்க, ஒரு ஆள் நூறு கிலோ இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க. உங்களுக்கு அடுத்து எங்கள் குடும்பத்தில் வந்து யாராவது பெண்கள் வந்திருக்காங்க எங்களை பம்பா வரைக்கும் விடுறதுக்கு, அதை தாண்டி அனுமதி கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ பம்பாலே பார்த்தீங்கன்னா அந்த பம்பா ஆடிட்டோரியம் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பம்பா கணபதி கோயிலில் அங்கே உமன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு மாடியில் வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குது, அங்கே தங்கிக்கலாம். சும்மா உட்காந்து ரெஸ்ட் மட்டும் எடுக்க முடியும் தவிர மற்றபடி எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் அங்கே இல்லை. நிறையா பேர் வந்தால் கூட அது கூட பண்ண முடியாது. நான் யாராவது சப்போஸ் உங்கள் ஃபேமிலியில் வந்தாங்கன்னா அவங்களுக்கான வசதிகள் சன்னிதானம் பம்பாவில் எங்கே இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏடிஎம் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குதுங்க. அடுத்து புல்மேடு திறக்கிறாங்க. அதாவது சபரிமலைக்கு மூணு பாதையில் நான் சின்ன பாதை சொல்லியாச்சு. புல்மேடு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு புல்மேடு திறக்கிறாங்க. இந்த புல்மேடு எப்போ வரைக்கும் இந்த மண்டல பூஜைக்கு அலோவ் பண்ணுறாங்கன்னா மண்டல பூஜையான இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த இடைப்பட்ட காலங்களில் மழை பெஞ்சாலோ காலநிலை மாறுபட்டாலோ உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. புல்மேட்டுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் பிளாஸ்டிக் அலோடு இல்லை. இதுக்கு முன்னாடி புல்மேடு போனவங்க போங்க, புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புல்மேடுகள் இடைகளில் ஒரு கடை இருக்கும், அதுவும் சந்தேகம் தான். அது கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு அந்த கடை வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொடர்ந்து நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த புல்மேட்டு டைமிங்கும் இருக்குங்க. காலையில் எட்டு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு இல்லை ஒரு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு பெரியவர்கள் குழந்தைகள் இருந்தால் புல்மேட்டு பாதையை வந்து தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. புல்மேட்டுக்கு எப்படி வரணும்னா குமுளி வந்துடணும், இல்லை வண்டி பெரியார் வந்துடணும். வண்டி பெரியார்லேருந்து உங்களுக்கு பஸ் இருக்குது, டைமிங் தான் பஸ் இருக்குது. சத்திரம்ன்ற ஒரு இடத்துக்கு வரணும். சத்திரத்துலேருந்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். சத்திரத்துலேயும் விர்ச்சுவல் க்யூ புக்கிங் சென்டர் இருக்குது, ஐ மீன் ஸ்பாட் புக்கிங் இருக்குது. அப்போ அங்கே வழியாகவும் நீங்கள் வந்து சன்னிதானத்துக்கு பயணிக்கலாம். புல்மேட்டுக்கு பஸ்ஸு முதல் பஸ்ஸு ஆறே முக்கால்லேருந்து ஏழே காலுக்குள்ளே ஏதோ ஒரு டைமிங் வந்து முதல் பஸ் வந்து வண்டி பெரியார்லேருந்து இருக்குங்க. அதை பக்தர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. பெரிய பாதை ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓப்பன் பண்ணலாம் இல்லை சொல்லியிருக்காங்க. பட் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமாகவும் நானும் அந்த எந்த ஒரு செய்தியையும் பார்க்கல.
அன்றைக்கி திறக்கிறாங்க, உங்களுக்கு மண்டல பூஜை வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரிய பாதை இப்போ நீங்கள் போனீங்கன்னா நிறையா கடைகள் எதுவும் வந்திருக்காது. நீங்கள் பயணிக்கலாம், ஆனால் இது எந்த அளவுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் அங்கே கிடைக்கிது, உணவுகள் கிடைக்குதுன்றது தெரியலை. முடிஞ்ச வரைக்கும் பெரிய பாதை ஒரே நாளில் ஏறாதீங்க. பெரிய பாதையில் ஐயப்பன் நடந்து போனதாக ஒரு ஐதீகம். இருந்து இருந்து ஒரு ஒரு தாவாளத்துலேயும் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தங்கிட்டு போங்க. ஒரு இரவாவது பெரிய பாதையில் தங்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு யாத்திரைக்கு போன அந்த அர்த்தமே உங்களுக்கு இருக்குது. இப்போ எல்லாமே நான் எட்டு மணி நேரத்தில் பெரிய பாதை ஏறிடுறேன், ஆறு மணி நேரத்தில் ஏறிடுறேன், பன்னெண்டு மணி நேரத்தில் ஏறுறேன். இது ஒன்றும் ரன்னிங் ரேஸு கிடையாது. ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு இடத்தையும் ரசிச்சுட்டு ஐயன் போன இடத்த நீங்கள் நல்லபடியாக போங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கேளுங்க. கண்டிப்பாக வந்து சபரிமலையில் போகக்கூடிய உங்களுக்கு ஏதாவது உடல் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த மெடிக்கல் அந்த உங்களுக்கு என்ன நோய் இருக்குது, இல்லை என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது ஒரு ரிசிப்ட் மாதிரி வச்சு கொடுத்துருப்பாங்களா டாக்டர், அதை எடுத்துகிட்டு போங்க. அவசரத்துக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். தயவு செஞ்சு அந்த சின்ன பாதையில் ஏறும்போது அந்த என்னை வந்து அந்த கழுத பாதையில் விடுங்கன்னு சொல்லி போய் சண்டை போடாதீங்க. அங்கே உள்ள போலீஸ்காரங்கிட்ட உங்கள்கிட்ட ப்ரூஃப் கரெக்டாக இருந்தால் அவங்களே வந்து அலோவ் பண்ணுவாங்க. உங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து நடப்பந்தலில் தனி க்யூ இருக்கும், கீழே தனி க்யூ இருக்குமான்றது எனக்கு தெரியாது. நடப்பந்தலில் உங்களுக்கு வந்து தனி க்யூ கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபெசிலிட்டி கூட சன்னிதானத்தில் உங்களுக்கு இருக்குது, ஏடிஎம் இருக்குது. அந்த ஸ்டூடெண்ட் டேக்லாம் நீங்கள் போட்டுருங்க. அஞ்சு வயசு பத்து வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு டேக் போட்டுருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஐயன் ஐயனை போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக போயிட்டு அமைதியாக யாத்திரை வர்றதுக்கு பாருங்கள். உங்கள் சபரிமலை யாத்திரை எப்போ பூர்த்தி அடையும் அப்படின்னா வீட்டிலேருந்து இருமுடி கட்டி கிளம்பி திருப்பி வீட்டுக்கு வர்ற வரைக்கும் சபரிமலை யாத்திரையாக தாங்க இருக்கும். நிறைய பேர் ஐயனை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா திருப்பி வரும்போது சினிமா பாட்டு போட்டு ஆடுறதை பா நானே கண் கூட பார்க்க முடியுது. அதெல்லாம் உங்கள் குருசாமி தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது, என்னென்ன விதிவிலக்குகள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். விரத முறைகள் மற்ற எதுவும் சந்தேகம்னா உங்கள் குருசாமி கிட்ட கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குருசாமி கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் மானசீக குருவாக ஒருத்தரை ஏற்றிருப்பீங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க. இதை கமெண்ட் போட்டு இது பண்ணாதீங்க. சபரிமலை யாத்திரையில் வந்து குருசாமியோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அதாவது ஆன்லைனில் அப்பம் அரவணை புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிருங்க. அக்கமடேஷன் புக் பண்ணியிருந்தாலும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிருங்க. சபரிமலை சன்னிதானத்தில் வந்து ஸ்பெஷல் அப்பம் அரவணை கவுண்டர் போட்டிருப்பாங்க. நிறையா ரெண்டு மூணு இடத்துல அப்பம் அரவணை கவுண்டர் இருக்குது. கற்பூர ஆலியை தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும் இருக்குது. அங்கே யூபிஐ வச்சு வாங்கிக்கலாம், credit card, debit card, cash, online booking வச்சு வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போங்க. சபரிமலை சன்னிதானத்தில் பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அப்பம் அரவணை அதை புக் பண்ணியிருந்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அக்காமடேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. வேறு எதுவும் பூஜை புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் வந்து அந்த அந்த என்ன சொல்லுவாங்கன்னா குங்குமம் விபூதிலாம் புக் பண்ணியிருப்பீங்க, அதையும் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக ஐயனோட அருள் கிடைக்க எல்லார்ட்டையும் நான் வேண்டிக்கிறேன். அறிவு அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு சபரிமலை சன்னிதானம் பதினெட்டு மணி நேரம் திறந்துருக்குங்க. ஏன்னா அவங்க அப்ராக்சிமேட்டாக சொல்லலை எவ்வளோ நேரம் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் சொல்லியிருக்காங்க, பதினெட்டு மணி நேரம் திறந்துருக்கும் பக்தர்களுக்காக அப்படின்ட்டு. ஹரிவராசனம் நைட்டு பதினோரு மணிக்கு தாங்க. பதினோரு மணி வரைக்கும் நைட்டு நட இருக்குது. காலையில் மூணு மணியா நாலு மணியான்றது தெரியலை, மத்தியானம் மூணு மணியா நாலு மணியான்றது இன்னும் தெரியலை. ஸோ லாஸ்ட் இயர் பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. பக்தர்கள் வந்து ஒழுக்கமாக சபரிமலை யாத்திரை போயிட்டு ஒழுக்கமாக வாங்க. ஓடுறது, அந்த பேரிகேடை ஏறி குடி குதிக்கிறதெல்லாம் இருக்காதிங்க. நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு அங்கே உள்ள காவல்துறை வந்து எங்களை அப்படி நடத்திட்டு இப்படி நடத்திட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஏற்புடையதல்ல. நம்ம இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஆனால் நம்ம வந்து அப்படி இருக்கோமான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. எல்லாத்தையும் தள்ளி விட்டு ஓடுறது. நம்ம ஐயப்பன் தான், நம்ம ஐயப்பனுக்காக நாற்பத்தி ஒரு மண்டல விரதம் இருந்திருக்கோம். ஆனால் அங்கே போய் ஓடுறத பார்த்தா என்னமோ அன்றைக்கி மட்டும் தான் ஐயப்பனை பார்க்க முடியுன்ற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. எனக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். யாரும் அங்கே ஐயப்ப பக்தர்கள் மாதிரி இல்லை. இங்கே இருக்கக்கூடிய அந்த மாண்பு எல்லாமே அந்த பம்பாவை மிதித்ததுமே அப்படியே பறந்துடுது. தள்ளி விட்டு போகிறது, குழந்தைகளை இழுத்துட்டு போகிறது. யார் குழந்தைகளை வச்சுருக்காங்களோ அவங்க ஒதுங்கி போவாங்கன்னு பார்த்தா அவங்க தான் கூட்டத்துக்குள்ளே நிற்காங்க. தயவுசெய்து குழந்தைகள் இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு ஓரமாக ஒதுங்கி வாங்க. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சாமி சரணம்.